எப்பா தேசியம், என்ன ஆள் சந்தோஷமா இருக்க, என்ன விஷயம்?
வணக்கம். இன்னைக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
ஆ. ஒரே கல்ல 2 மாங்காயா? ஆ, என்ன நடந்துச்சு? என்ன சந்தோஷமான செய்தி நடந்து?
நாட்டுக்கு ரெண்டு சந்தோஷமான செய்தி நடந்திருக்குப்பா.
சரி.
ஒண்ணு, உத்தரகாண்ட் மாநிலத்துல பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க.
ஆ. ஆமா.
ஒண்ணு. ரெண்டாவது, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா இருக்கு இல்லையா, அதற்கு ஒப்புதல் வழங்கியாச்சு.
ம். ஆமா. ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. 14 திருத்தங்களை சொல்லியிருக்காங்க. ஆ.
தப்பா சொல்லாத.
ஆ.
14 திருத்தங்களை பாராளுமன்றத்துல பாஜக அரசாங்கம் முன் வச்சது, அதை அவங்க முன்மொழிஞ்சாங்க.
ஆ. ம். ம்.
அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு நிராகரிச்சிட்டாங்க. 14 திருத்தங்களும் பாஜக அரசாங்கம் முன் வச்ச திருத்தங்கள்.
அப்படியா? சரி, ஏதோ ஒண்ணு. வக்பு வாரியம் வந்து இனிமே கொண்டு வந்து அது வந்து அமல்படுத்த போறாங்க.
ஆமா, நீ இந்நேரத்துக்கு ஆரம்பிச்சிருக்கணுமேப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்.
உத்தர என்ன? அதெல்லாம் பண்ணுவாங்கப்பா. இப்பவே ஆல்ரெடி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்திய வரலாற்றிலேயே, அதாவது சுதந்திரமான பிறகு இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா முதல் முதலா ஒரு மாநிலத்துல uniform civil code, அதாவது பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. இதுல என்னென்ன முக்கியமான அம்சங்கள் இருக்கு அதை சொல்லு முத கேட்போம்.
இப்ப நிறைய அம்சங்கள் இருக்கு. நீ கூட நான் காலையில படிச்சுட்டு இருந்தேன், நான் பார்த்தேன்.
ஆ. ஆமா.
முதல் அம்சம் என்னன்னா, அனைவருக்கும், அதாவது மத சார்பு இல்லாம அனைவருடைய வயது இருக்கு இல்லையா, ஆண்களுடைய வயது 21 வயது மினிமம் இருக்கணும் திருமணத்திற்கு.
ம். ம். ஆ. ஆமா. ஓகே.
பெண்களோட வயது 18 இருக்கணும்.
ஆ.
அப்புறமா இன்ஹெரிட்டன்ஸ், சொத்து
சொத்துரிமை வந்து பெண்களுக்கும் இருக்கு. அப்பாவோட சொத்துல பெண்களுக்கு முழு உரிமை இருக்குது.
பெண்களுக்கும் இருக்கு. ஆமா, இதற்கெல்லாம் யார் காரணம்?
ம். இதுக்கெல்லாம் என்ன உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய bjp அரசு.
இல்லப்பா, என்னது இதெல்லாம் பெரியார் மட்டும் எல்லாம் நடந்திருக்குமான்னு சொல்லியிருக்காரு.
ஆ. இல்லப்பா, இப்ப நீங்க இதை கொண்டு வர்றீங்க. நாங்க இதை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இதை வந்து பேசி பல தசாப்தங்களுக்கு முன்னாடியே இந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டோம்.
ஆனா அப்ப கூட இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்து உரிமை நீ வாங்கி தரலையே.
எப்பா, இஸ்லாமியர்களுக்கு வந்து தனியா அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, ஷரியத் லாவா அப்படி ஒரு சட்டம் இருக்கு. ஸோ அதில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய மதத்துக்கு தனியா சட்டம் வச்சிருந்தாங்க. ஸோ இது போன்று ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சட்டங்கள் இனிமே உத்தரகாண்ட்ல செயல்படாது அப்படின்னு அந்த மாநில அரசு சொல்லியிருக்கு.
இல்லப்பா, நான் உன்னை கேக்குறேன், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்கலாங்க நீங்க சொல்ற.
ஆ.
ஆனா சிஏ சட்டம் வந்தா மட்டும் எல்லா மதத்துக்கும் ஒரே சட்டம் வேணும், எப்படி மதத்துக்கு மதம் மாறணும் அப்படின்னு நீ கேக்குறியே.
அதெல்லாம் நான் கேட்கல. நம்ம தமிழ்நாட்டை பத்தி நம்ம பேசவே இல்லை. உத்தரகாண்ட்ல என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நம்ம எடுத்து சொல்ல போறோம்.
எடுத்து சொல்லணும், டைவர்ட் ஆகக்கூடாது.
ஆமா, டைவர்ட் ஆகாத. நீ தான் எங்களை குறை சொல்றேங்கிற பேர்ல உண்மையான கருத்து என்னன்னு மக்களுக்கு எடுத்து சொல்ல விரும்பாம இருக்க.
சரி, நீ தான் படிச்சல்ல, நீயே சொல்லு.
அதாவது மொழி, பாரம்பரியம், இந்த மாதிரி நிறைய குடும்ப வகையில வந்து நிறைய ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு சட்டம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இனிமே கிடையாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம் அப்படின்னு உத்தரகாண்ட்ல சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான். அதாவது இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னா இப்போ வந்து எந்த வித சட்ட விதிகளும் அதுக்கு கிடையாது. ஆனா உத்தரகாண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கூடவோ இல்லை ஒரு ஆண் வந்து ஒரு பெண் கூடவோ லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த மாவட்ட பதிவாளர் இருப்பார்ல, அவர்கிட்ட வந்து பதிஞ்சிருக்கணும். இப்போ ஒரு வேளைக்கு உத்தரகாண்ட்ல இருக்கிறவங்க, அதாவது உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டில் அவங்க லிவின்ல இருந்தாலுமே உத்தரகாண்ட்ல அவங்க சொந்த மாவட்டம் இருக்குல்ல, அங்க இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளருக்கு நாங்க வந்து இந்த மாதிரி லிவின்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பதிஞ்சிருக்கணும்.
ம்
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சிறார்களுக்கும் ஆல்ரெடி திருமணமானவங்களுக்கும் இந்த லிவின் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஒருவேளை 21 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க, 18ல இருந்து 21 வயசுக்குள்ள இருப்பாங்கல்ல, அவங்க லிவின்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க வந்து அவங்களுடைய பெற்றவங்க கிட்ட சம்மதம் வாங்கணுமா. அதாவது இதுக்கெல்லாம் பெற்றவங்க சம்மதம் கொடுப்பாங்களா?
ம்
இந்த மாதிரியான சட்டங்கள்லாம் உத்தரகாண்ட் மாநில அரசு கொண்டு வந்திருக்கு.
ம் ஒண்ணு வந்திருக்கு
என்ன பண்றது? அந்த முதல்வர் பேர் ஏதோ பதானியா,
இல்லப்பா, pushkar singh dhami.
pushkar singh தாமியா?
ஆமா, ஏப்பா ஹேமந்த் பதானின்னு சொல்ற?
ஸோ அவர் தான் இந்த சட்டத்தை கொண்டு. இல்லப்பா, எனக்கு அதாவது ஹிந்தி பேர்லாம் என் வாயில நுழையாது. ஆனா அந்த முதல்வருக்கு வந்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய பாராட்டுகள் போய்கிட்டு இருக்கு. அதாவது இது மாதிரி ஒரு நான் வந்து பாராட்டலை, ஏன்னா அது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து பாராட்டலை.
நீ பாராட்டுறியா? எதிரா இருக்க? சரி.
உண்மையிலே இவர் வந்து ஒரு பிரேவான இது எடுத்திருக்காரு.
ஞாபகம் இருக்கா, ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி எப்போ ucc யூசிசின்னு கேட்டுட்டே இருந்தாங்க.
ம். ஆமா.
அப்போ நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, ucc அதாவது பொது சிவில் சட்டத்தை பாராளுமன்றத்தை சட்டமாக இயற்ற மாட்டாங்க, மாறாக அந்தந்த மாநில அரசாங்கங்களுக்கு விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா?
ஆ. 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 ஆமா.
அதான் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல உத்தராகண்ட், அடுத்து ஒவ்வொரு மாநிலமாக அமல்படுத்தப்படும், தமிழ்நாட்டு உட்பட.
ஓ! ஆ. அதாவது பாஜக ஆளும் மாநிலங்கள்ல மட்டும்தான் இது அமல்படுத்தப்படும்னு சொல்லப்படுது. அதனால தமிழ்நாட்டுல வந்து அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உங்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்து கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, சொத்து கிடைக்காட்டி பிரச்சனை இல்லை, மக்கள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லாட்டி பிரச்சனை இல்லை.
அ. அ. ஆ.
யார் இக்கேடு கேட்டா கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சரி, இதோட பாசிட்டிவ மட்டும் சொல்றியே, இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது இத்தாத்துன்னு ஒரு சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் செல்லாது, ஹலால் செல்லாது, அதே மாதிரி முத்தலாக் சட்டம் செல்லாது. இந்த மாதிரி நிறைய சொல்றீங்களப்பா. இது வந்து இஸ்லாமியர்கள் வந்து இது எங்களுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அதுதான் பல தடவை விளக்கியாச்சு.
ம்.
அதாவது எந்த முறையில திருமணம் செய்யணும் என்பதை Uniform civil code சொல்லாது.
ம். ஓகே.
நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா முறையா வந்து பதிவு செய்யுங்க என்று சொல்வது எப்படி தவறாகும்?
ம்.
ரெண்டாவது, நீங்க வந்து மறு திருமணம் செய்றீங்க, ரெண்டாவது திருமணம் செய்றீங்கன்னா நீங்க ஒண்ணு உங்களுடைய மனைவி உயிரோடு இருக்கக்கூடாது, இல்லைன்னா டைவர்ஸ் ஆகி இருக்கணும்.
ம். ம். ஆமா.
இப்ப ரெண்டு இருந்தா மட்டும் தான் உங்களால மறு திருமணம் செய்யணும். இது வந்து மக்களுக்கு தேவையான சட்டமா இல்லையா?
ஆமா.
நீ ஏன் சொல்லு. இப்ப எல்லாத்துக்கும் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக, இஸ்லாமியருக்கு எதிரானா நீங்க இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்துரிமை வேணுங்கிறே வேணாங்கிறியா?
ம். எல்லாருக்கும் சொத்துரிமை கொடுக்கணும். அதை வந்து நாங்க ஆல்ரெடி பண்ணிட்டோம்னு தான் சொல்றோம். சரி, விவாகரத்து குறித்தும் நிறைய அம்சங்கள் இந்த சட்டத்துல இருக்கு. ஸோ இந்த சட்டத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா இன்னும் இருக்கக்கூடிய செய்திகள்லாம் பேச முடியாது.
சரி, நான் வக்பு திருத்த சட்ட மசோதா பத்தி பேசுறேன்.
சரி சொல்லு.
நீ வந்து வராது, அவ்வளவுதான், modi அரசாங்கத்தை அடி பணிஞ்சிருச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
ம். ஆமா.
ஆனா இப்போ நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளிச்சிருச்சு.
ம்.
அடுத்து பாராளுமன்றத்துல பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிக்க போகுது, நிறைவேற்றிடுவாங்க.
ஆமா. இதுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்னு திமுக எம்பி ஆ ராசா உட்பட நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குன்னு, இன்னும் கொஞ்ச நாள்ல இதுக்கான முடிவுகள்லாம் தெரிய வந்துடும்.
சரிப்பா, நீ உன்னோட நிலைப்பாட சொல்லு. ஏன்னா போன தடவை நம்ம திருப்பரங்குன்றம் பத்தி பேசணும். அப்ப நீ என்ன சொன்ன?
ஆமா.
திருப்பரங்குன்றம் மலை மேல சிக்கந்தர் தர்காலாம் இருக்கு, அதெல்லாம் வக்பு வாரியத்துக்கு கீழே வரும்னு தமிழ்நாடு வக்பு சேர்மன் யார்? உங்க கூட்டணி கட்சி எம்பி நவாஸ்கனி சொல்லும் போதெல்லாம் ஏத்துக்க முடியாதுல்ல.
ம்.
அதுக்கெல்லாம் கடிவாளம் போடணும்னா வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வேணுமா வேணாமா?
இது வந்து என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியல. ஒவ்வொரு மாநிலங்கள் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். தமிழ்நாட்டுல வந்து இப்படி இருக்கலாம். வட மாநிலங்கள்ல இஸ்லாமியர்களோட சொத்து அபகரிக்கப்படுது. வக்புல உண்மையான வக்ஃபு சொத்துக்களுமே இந்துக்கள் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு முறையிடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நமக்கு ஒண்ணுமே தெரியல. இந்த சட்டம் வரட்டும். இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் அதை எப்படி அமல்படுத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
இல்ல, நீ வடமான்னு சொன்னல, அதனாலதான் இன்னொரு எம்பியோட பேரை ஞாபகம் வருது.
ஆ. ஆ.
இன்னைக்கு அவரோட வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு சோசியல் மீடியால.
யாருப்பா?
அவர் வந்து அசாதுதீன் ஒவைசி, ஹைதராபாத் எம்பி.
அவர் என்ன செஞ்சாரு?
அவர் என்ன சொல்றாரு, வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதால மட்டும் நீங்க கையை வச்சீங்கன்னா, வக்பு சட்டத்துல கையை வச்சீங்கன்னா நாடே பற்றி எரியும் அப்படின்னு எச்சரிக்கை விடுறாரு.
ஆ. ம். ம்.
அப்ப என்ன கலவரம் செய்ய போறான்னு சொல்றாரா?
எப்பா அதெல்லாம் எனக்கு தெரியல. அதாவது இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த சட்டத்தை ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத அவர் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரோ என்னமோ. எனக்கு என்னப்பா, டீயை குடிச்சோமா நம்ம கடைக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சா போதும். அதாவது நீ வந்து இந்தியா முழுக்க இருக்கிற செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம தமிழ் பாட்டு பக்கம் வாப்பா. அரிட்டாபட்டியில எங்க முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்திருக்காங்கல்ல, அதை பத்தி பேசாம இருக்க.
சபாஸ்ல சபாஸ்,
அரிட்டாபட்டி மக்கள் எங்க முதல்வர் அவர்கள் மேல எந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பு இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க.
நம்ம முதல்வர்ப்பா.
நம்ம முதல்வரா? சரி, என்ன இருந்தாலும் சரி, நீ வந்து நம்ம முதல்வர் சொன்னதே பெரிய விஷயம்தான். அவர் மேல மதிப்பு இருக்குப்பா, அதனாலதான் பாராட்டு விழா நடத்தியிருக்காங்க.
ஆமா, அடுத்தவன் திட்டத்துக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதால உங்க பொழப்பே.
அதுல எப்பா என்னப்பா அடுத்த வேண்டிய இது, நாங்க தான் தீர்மானம் நிறைவேற்றணும். நான் வந்து ஒப்புதல் அளிச்சது மத்திய அரசு.
அப்ப ஒப்புதல் அளிச்சது யாரு? நீங்க அப்ப நோ அப்செக்ஷன் தெரிவிச்சீங்களே மத்திய அரசு கிட்ட, நோ அப்செக்ஷன் சொன்னது யாரு? இது குறித்து நீ நான் சொல்றதை விட நேற்று annamalai அவர்கள் ட்விட்டர்ல ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம். ம்.
தேவையில்லாம திமுக அரசு ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டிருக்கிறது, இதற்கு உண்மையான காரணம் யார், பாஜக எப்படி போராடி இதை பெற்றுக் கொடுத்தது என்பதை போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு வாங்க.
சரி, அந்த வீடியோலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதெல்லாம் விடு. annamalai அவர்கள் வந்து டிராமா மாடல் அரசுன்னு கூட எங்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று ஆளுநர் கொடுத்த டீ பார்ட்டியை பார்த்தியா?
பார்த்தேன்.
அதுல என்னப்பா நீங்க சரத்குமார், ஜெயக்குமார் எல்லாரும் அப்படியே குலுங்கி குலுங்கி சிரிக்கிறீங்களே, கூட்டணிலாம் உறுதியாயிருச்சு போலயே.
ஜெயக்குமார் அவர்கள் சட்டமன்றத்துல நீங்களும் அதிமுக காரங்க கூட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறீங்க.
எப்ப
அப்போ நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறீங்கன்னு அர்த்தமா?
அது வந்து சட்டமன்றம், மக்கள் மன்றம், இது வந்து ஆளுநர் கொடுக்கறது.
அப்போ நீங்களும் அதிமுக எம்எல்ஏ எம்பிஸ்லாம் முன்னாடி வந்தீங்கன்னா தலையை குனிஞ்சிட்டு கீழே போட்டு போயிருவீங்களா?
அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஆனாலும் நாங்கள் வந்து அந்த கூட்டணியில சேர மாட்டோங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க அந்த கூட்டணியில சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கே, அதனால கேட்குறோம்.
ஆமா, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துருச்சுல்ல, அதான் நீ சொல்ற.
வந்துருங்க, இல்லை கொஞ்ச நாள்ல வந்துரும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
சரி, உனக்கு சேரணுமா சேரக்கூடாதா
எனக்கு யாரு பாஜகவும் அதிமுகவும் எங்களுக்கு யாரு சேர்ந்தா என்ன, சேராட்டி என்ன?
அதிமுகவும்? அப்புறம் எதுக்கு அதை பத்தி கமெண்ட் பண்ற? உன் வேலையா அது?
இருந்தாலும் சொல்லணும்ல, நீங்க வந்து எங்களை கிண்டல் பண்றீங்களா, அதே மாதிரி நான் உங்களை கிண்டல் பண்ணணும்ல. இன்னைக்கு நீங்க வந்து இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலை பத்தி பேசவே மாட்டீங்க. இன்னையில இருந்து பூத் ஸ்லிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
பூத் ஸ்லிப்பு, சரியா? பூத் ஸ்லிப்பு இன்னையிலிருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வரும் பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் இந்த வேலைகள்லாம் நடக்கும்.
ம்
அங்கன்வாடி ஆசிரியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் இவங்கெல்லாம் இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரி, ஒட்டுமொத்தமா திமுக அமைச்சரவே போன தடவை இறங்குச்சு களத்துல, இந்த தடவை யாரையுமே காணுமேப்பா.
ஆமா, இந்த வாரம் வந்து நாங்கள் ஒரு டார்கெட் வச்சிருக்கோம், 90 விழுக்காடு ஓட்டுக்களை வாங்கணும் அப்படின்னு. அதனால அமைச்சர்கள் வந்து அங்கே வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. துரை வைகோ கூட அங்கே போய் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அது உனக்கு தெரியுமா தெரியாதா?
பட்டி ரெடியா இல்லையா அதை சொல்லு.
எப்பா பட்டி குட்டின்னுக்கிட்டு நீ எத்தனை தடவை தான் இப்படியே சொல்லுவீங்க? போன தடவை இப்படி தான் சொன்னீங்க. ஆனால் மக்கள் வந்து அவங்கள பட்டியல அடைச்சோன்னு வச்சுக்கோமே, அவங்களுக்கே ஒரு உணர்வு வராதா, என்னப்பா பட்டியலாம் அடைக்கிறாங்க, இவங்களுக்கு நம்ம ஓட்டு போடுவோமா அப்படின்னு.
ம் சரி, annamalai அவர்கள் உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுத்தாரு, பட்டியல அடைச்சி வைக்கிறீங்களோ என்ன பண்றீங்க, ஆனா உதயநிதி ஸ்டாலின் படத்தை மட்டும் போட்டு காட்டாதீங்க, நல்ல படமா போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனாலும் அவங்க எங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. என்ன வேண்டுகோள்? ஆ ம் அவருக்கு பிடிச்ச படம் எதா இருந்தா சொல்லு போடுவோம். என்னப்பா தேவையில்லாம பேசிக்கிட்டு.
அப்போ ஒத்துக்கிற அடைச்சி வைக்கிறோம்ட்டு.
அப்படியெல்லாம் இது பண்ணல. மக்கள்கிட்ட போய் நீங்க நேரடியாகவே கேட்டு பாருங்க.
ம்
நீங்க வந்து திமுக அரசு வந்து இந்துக்களுக்கு எதிரானது எதிரானது தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரீங்க. அது இல்லை இல்லைன்னு நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கோம். பழனி முருகன் கோவிலில் தைப்பூச விழா வந்து பிப்ரவரி 10, 11, 12 இந்த 3 நாட்கள் நடக்கிறதுல இந்த 3 நாட்களுமே அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவச தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம 2 லட்சம் பக்தர்கள் அந்த விழாவுக்கு வருவாங்க தைப்பூச விழாவுக்குன்னு ஒரு எஸ்டிமேட், அதாவது என்ன சொல்றது, இத்தனை பேர் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த 2 லட்சம் பேருக்குமே அன்னதானம், இந்த மாதிரியான சிறப்பு அறிவிப்புகள்லாம் நம்ம திராவிட மாடல் அரசு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, அறிவிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம் சூப்பர்.
ஆனா நீங்க என்ன, இவங்க வந்து இந்துக்களுக்கு எதிரானவங்க, இந்துக்களை வந்து இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல, இதே பழனி முருகன் கோவில்ல கும்பாபிஷேகம் நடத்த போது 48 நாள் மண்டலாபிஷேகம் செய்ய முடியாது என்று முடிவெடுத்தது இதே அறநிலையத்துறை.
ம்
அதற்கு பிறகு நீதிமன்றம் தலையிட்டு நடத்தணும்னு ஆர்டர் போட்டுச்சு. அப்ப என்ன, இந்த ஆகமத்தை மீறுறது, விதிகளை மீறிட்டு சரி, இப்ப திடீர்னு இலவச தரிசனம் சொன்னீங்களே, அப்ப இது வரைக்கும் வர எல்லார்ட்டையும் காசு வாங்கிட்டு இருந்தீங்களா?
இல்லப்பா, இலவச தரிசனம் என்னன்னா அப்பப்ப இதெல்லாம் வரும்ல, அது உனக்கு புரியாது. அதாவது சிறப்பு தரிசனம் ரூ. 10 அந்த மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி.
ஓ, எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் போனா கூட லைன்ல நின்று கியூல நின்று மக்களோட மக்களா இலவசமா போக போறாரு, அதானே சொல்ல வர?
ஆ. ஆ. கண்டிப்பா. எங்க திராவிட மாடல் அரசுல எல்லாருமே ஒரே மாதிரி தான். அது வந்து வேற்றுமையே கிடையாது.
அதான் பார்த்தோமே, திருப்பதியில மட்டும் நிப்பான், இங்க நிக்க மாட்டான்.
ம். ம்.
ரொம்ப மரியாதை கொடுத்துட்டீங்கல்ல இந்து பக்தர்களுக்கு.
அது வந்து தெரியாம சொல்லியிருப்பாரு. அத வந்து நீ இந்த மாரி பெருசுபடுத்த தேவையில்ல. சரி, இந்த எதுக்கு அஜித் அவர்களுக்கு வந்து பத்மபூஷன் விருது குடுத்திருக்கீங்க? என்ன அவங்க ரசிகர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நப்பாசையா?
இல்ல, நீ எங்களை பத்தி இப்படி கேக்குறல்ல, நேத்திக்கு முந்தா நேத்திக்கு ட்விட்டர் பக்கம் நீ போகலன்னு நினைக்கிறேன்.
அ. ஆ. ஆ.
ஒட்டுமொத்தமா உங்க ஆட்கள் தான் அஜித் அவர்களை ஓடு தலையில தூக்கிட்டு ஆடிட்டு இருக்கீங்க.
ஏன்?
ஏன்னா விஜய்க்கு ஆப்போசிட்டா அவர் இருக்காரு, அது தூக்கி வச்சு ஆடினா அவங்க ரசிகர்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்ட்டு.
ஆ. அதாவது உங்களுக்கு ஒண்ணு புரியல. அஜித் வந்து நாங்க நல்லா ஆட்சி பண்றோம், நல்ல விதமா நைட் ரேஸ் எல்லாம் நடத்தணும்னு எங்கள பாராட்டினாரு. அஜித் எங்கள பாராட்டி இருக்காரு. ஆனா நீங்க அஜித்துக்கு விருது கொடுத்து அஜித்தை பாராட்டி இருக்கீங்க. அப்ப யாருக்கு யார் ஐஸ் வைக்கிறா? இதுல இருந்தே தெரிய வேண்டாமா?
இதுல எதுவும் தெரியும் வேணாமா?
ஆ.
நான் ஆல்ரெடி அவங்ககிட்ட இந்த நைட் ரேஸ் பத்தி எல்லாம் பேசிட்டேன்.
ம்.
அதுக்கு எல்லாத்துக்கும் காசு இருக்கு, உங்களுக்கு பொங்கலுக்கு கொடுக்க காசு இல்லை.
ம்.
அப்புறமா உரிமை தொகையில தகுதியானவங்களுக்கு தான் கொடுப்பீங்க.
ம்.
24 மணி நேரம் மத்திய அரசு கிட்ட காசு கொடு காசு கொடுன்ட்டு ஏதோ உங்கள்ட்ட இல்லாத மாதிரியே பேசுவீங்க. ஆனா நைட் ரேஸ் நடத்த மட்டும் மெயின் ரோட்ல நடத்த காசு இருக்கும்.
எப்பா அதெல்லாம் வளர்ச்சிப்பா. வளர்ச்சி பாதையில போகும்பொழுது இந்த மாதிரியான சில இது நடக்கத்தான் செய்யும். அஜித் அவர்களும் அதைத்தான் பாராட்டினாரு. நீங்க தான் அவரை வந்து அப்படியே இது பண்ணி அபேஸ் பண்ணி சரி வேற யார் யாருக்கெல்லாம் விருது கொடுத்துருக்க?
சரி விடு, அரசியல் விடு, அரசியல் விட்டுடலாம்.
ஆ.
நம்ம வேறும் இன்னும் நிறைய பேர் பத்ம விருதுகளை பெற்றிருக்காங்க இல்லையா, அனைவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாமா?
ம். ஆமா. ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம்.
ஆமா, ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இதில் பதிவு பண்ணியே ஆகணும், அவங்களுக்கு தேவையானவர்களுக்கு மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். சரி, பதிவு பண்ணு.
நீ வந்து காங்கிரஸுக்கு ஜிங் ஜங்னு அடிச்சின்னு வச்சுக்கோங்க, உனக்கு வந்து விருது தூக்கி கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
ஆனா நரேந்திர modi அரசாங்கத்தின் கீழே பாத்தியா சாதாரண மக்கள், பறை இசை வாசிக்கிறவர் பாண்டிச்சேரி சேர்ந்தவர் அவருக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா. ம்.
ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர் கூட விட்டுரு, இன்னும் சாதாரண நபர்கள் மக்களோட மக்களாக பணி செய்யக்கூடியவர்கள் கொடுத்திருக்காங்க. இன்னும் ஒருவர் இருக்காரு, ஸ்ரீனி விஸ்வநாதன் அவர்கள். அவர் வந்து சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை வரலாறையும் படிச்சு 23 வால்யூம் போட்டிருக்காரு, 15,000 பக்கங்கள் அவருக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ஓஹோ! அவருக்குமே விருது வழங்கப்பட்டிருக்கு.
இன்னும் கர்நாடகாவில், கேரளாவில், உத்தரப்பிரதேச, பீகார்லன்னு பார்த்துன்னு வச்சுக்கோங்க, சாதாரண மக்கள் பணி செய்வாங்க இல்லையா, சமூக தொண்டு ஆற்றுவாங்க, எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதான்ப்பா காங்கிரஸுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம்
அப்படியா? காங்கிரஸுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை சொல்ற. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் வந்து தகுதியானவங்களுக்கு கொடுத்தது, நீங்க தான் அரசியலா பார்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதான் வைக்கிறேன்.
ஆ.
சரி, மக்கள்கிட்ட கேட்டுருவோம்.
மக்களை நீங்களே சொல்லுங்க. அதாவது காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி ஆள் பார்த்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு பத்ம விருதுகள் கொடுத்துச்சா, இல்லை இவங்க கொடுத்தாங்களா? பாரத ரத்னா விருதையும் நீங்க சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்து இவங்க அரசியல் பண்றாங்களா, பாஜக அரசியல் பண்ணதா இல்லை காங்கிரஸ் அரசியல் பண்ணுச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இல்ல, ஒரு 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 இந்த பாயிண்ட் சொல்லி ஆகணும்.
ம்.
modi ஆட்சி காலத்தில் தான் பத்ம விருதுகள் என்பது பீப்புள்ஸ் பத்மா என்று அழைக்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதாவது மக்களுக்கான பத்மா அவார்ட்ஸ்.
அப்படியா? ம்.
முன்னாடிலாம் யாருன்னு நினைச்சாலும் அப்படி பத்மா விருதுகள் வாங்கிட முடியாது. இப்ப நீ உண்மையிலேயே சமூகத்துக்கு தொண்டாடுற, நாட்டு மேல அக்கறையா இருக்கன்னா உனக்கு கொடுக்கப்படும்.
ம். ஆ. ம்.
நீ நாளைக்கு கூட நல்லா டீ கடை நடத்த உனக்கு கூட கிடைக்கும்பா.
எனக்கெல்லாம் இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் தேவையில்லை. எனக்கு ஊபி அப்படிங்கிற ஒரே விருதே போதும். அந்த விருது தான் எனக்கு மிகப்பெரிய விருதா பார்க்கப்படுது.
எவ்வளவு குபீர்னு குபீர்னு வந்துருச்சுப்பா.
ஆ? குபிர்னு வருதா? சரி, நீ சிரிச்சுக்கிட்டே இரு, அது சந்தோஷம் தான். எனக்கு வேற வேலைலாம் இருக்கு, கொஞ்சம் கிளம்புனா நல்லா இருக்கும், சந்தோஷமா இருப்பேன்.
சரி, நாளைக்கு பார்ப்போம்.
நாளைக்கு பார்ப்போம், போயிட்டு வா.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.